காரணம் தெரியாமல் வெட்டி சாய்க்கப்படும் உயிர்கள். புங்குடுதீவில் வெட்டி கொலை செய்யப்பட்ட நபர். இந்த கொலைக்கு நீதி வேண்டும். சடலத்துடன் நடந்த வீதி மறியல் போராட்டம். நடந்தது என்ன? அண்மை காலமாக முன்பகை காரணமாக வாழ்வெட்டு கலாச்சாரமானது குறைவடைந்திருந்த நிலையில் தற்போது அந்த கலாச்சாரமானது தலை தூக்க ஆரம்பித்துள்ளது. இதன் காரணமாக நாளுக்கு நாள் நாட்டில் உயிர்கள் மிருகத்தனமான முறையில் காவு கொள்ளப்படுகின்றன. இதனால் பொதுமக்கள் மத்தியில் அச்ச நிலை பெருகி வருகிறது. இவ்வாறே கடந்த 10ஆம் திகதி யாழ்ப்பாணம் புங்குடுதீவில் ஒரு வாள்வெட்டு சம்பவம் பதிவாகியிருந்தது. இவ்வாறு குறித்த சம்பவத்திற்கு நீதி கோரி சடலத்துடன் பொதுமக்கள் இன்று வீதி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அதற்கான மறியல் போராட்டத்தை இன்று இதில் நடத்துகின்றோம். இதுக்கான உயரதிகாரி வந்து எங்களுக்கான முடிவுகளை தர வேண்டும். அவர்களுடைய
குறித்த இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, புங்குடுதீவு முதலாம் வட்டாரத்தில் கடந்த 10ஆம் திகதி இரவு 7:15 மணியளவில் பேருந்து உரிமையாளரான ஐயாத்துரை அற்புதராசா என்பவர் வெட்டி கொலை செய்யப்பட்டார். அவர் வீட்டிலிருந்த போது ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிளில் வந்த 3 பேர் வாள்களால் அவரை கொடூரமாக வெட்டினர். அதை தடுக்க வந்த அயல் வீட்டில் வசிக்கும் உறவினரான இளைஞனும் 2 பெண்களும் காயமடைந்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக புங்குடுதீவு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். எனினும் ஐயாத்துரை அற்புதராசா என்பவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். இதேவேளை உயிரிழந்தவருக்கு ஏற்கனவே சில முறை கொலை மிரட்டல் விடுத்து அது குறித்து போலீஸ் முறைப்பாடு செய்யப்பட்டதாகவும் தெரிவித்தனர். இதேவேளை இன்றைய தினம் கொலைக்கு நீதி வேண்டியும் கொலையாளிகளை விரைந்து கைது செய்ய கோரியும் சுமார் 2 மணி நேரம் போராட்டம் இடம்பெற்றது. புங்குடுதீவு தனியார் போக்குவரத்து சங்கத்தினர் மற்றும் மக்கள் இணைந்து இன்றைய தினம் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்த கொடியை பறக்கவிட்டு பதாகைகளை ஏந்தி கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் புங்குடுதீவு யாழ்ப்பாணம் இடையிலான போக்குவரத்து சேவைகள் இன்றைய தினம் இடம்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான இந்த சம்பவங்களால் மக்கள் பெரும் பீதியில் ஆழ்ந்திருக்கும் நிலையில் பொதுமக்கள் மத்தியில் பாதுகாப்பில்லாத நிலை காணப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சட்டம் சரியான முறையில் நிலைநாட்டப்படாமையினால் சடலத்துடனேயே மக்கள் வீதிக்கிறங்கி போராடுகின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இவ்வாறான சம்பவங்களுக்கு சட்டம் எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகிறது என்பதே தற்போது மக்கள் மத்தியில் ஒரு பெரும் கேள்வியாக எழுந்திருக்கிறது.
அதற்கான மறியல் போராட்டத்தை இன்று இதில் நடத்துகின்றோம். இதுக்கான உயரதிகாரி வந்து எங்களுக்கான முடிவுகளை தர வேண்டும். அவர்களுடைய முடிவிலே எங்களுக்கான முடிவுகளும் எங்களுடைய பாதுகாப்பும் இருக்கின்றது கூறிக்கொண்டு தொடர்ந்து இந்த கவனிப்பு போராட்டத்தை நடத்துமாறு மக்களை கேட்டுக்கொள்கின்றோம் தாழ்மையோடு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugamedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.